அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பதிவுகளை பார்த்து பலன் பெறுவதற்கு VIJAYAKUMAR ASTRO சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த புத்தாண்டு தினத்தில் வாங்க வேண்டிய பொருட்கள், வழிபட வேண்டிய தெய்வம், வழிபாட்டினுடைய பலன், இது பற்றிய பதிவுதான் இது. குடும்ப தலைவிகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இனிய புத்தாண்டு தினத்தன்று திங்கட்கிழமை வரக்கூடிய புத்தாண்டு தினத்தன்று கல் உப்பும் சர்க்கரையும் வாங்க வேண்டும். வாங்கினால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு முழுவதும் செல்வ வளம் குன்றாமல் தடையில்லாமல் தனவரவு வந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும், தொழில் வளம் பெறும், பணி சிறக்கும், உடல் நலமும் சிறப்பாக இருக்கும், பகை நீங்கும், நட்பு மகிழ்ச்சி பெருகும். அதே போல அதிகாலை எழுந்தவுடன் கண் விழிக்க வேண்டிய பூஜை வழிமுறைகள், விதிமுறைகள். மகாலட்சுமி படத்தொன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு பெரிய தட்டொன்றை எடுத்துக்கொண்டு அதில் மா, பலா, வாழை முக்கணியை வையுங்கள். மல்லிகைப்பூவையும் வையுங்கள். நூற்றி எட்டு ஒரு ரூபாய் காயினையும் வையுங்கள். வைத்துவிட்டு அதிகாலையில் எழுந்தவுடன் அந்த தட்டில் உள்ள முக்கணியிலும் நூற்றி எட்டு ஒரு ரூபாய் காயினிலும் கண் விழியுங்கள். விழித்துவிட்டு முகம் பார்க்கும் கண்ணாடியில் உங்களுடைய முகத்தை பாருங்கள். பார்த்துவிட்டு மகாலட்சுமி தேவியை இந்த ஆண்டு முழுவதும் எங்களது குடும்பத்தில் வருமானம் பெருக வேண்டும், தடை இல்லாமல் வேலை கிடைக்க வேண்டும், தொழில் சிறக்க வேண்டும், உடல் நலம் பெருக வேண்டும், புதிதாக வீடு வாங்க வேண்டும், இடம் வாங்க வேண்டும், வண்டி வாகனங்கள் வாங்க வேண்டும், பிள்ளைகளுக்கு திருமணம் நடத்த வேண்டும், மாணவர்களுக்கு மேலும் உயர் படிப்பு படிக்க வேண்டும் என்று என்னென்ன உங்களுடைய பிரார்த்தனையோ அத்தனை பிரார்த்தனையும் மகாலட்சுமி தேவி முன்பு சங்கல்பமாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய பிரார்த்தனைகளை வையுங்கள். வைத்துவிட்டு இந்த நூற்றி எட்டு ஒரு ரூபாய் காயினை சிவப்பு நிற பட்டு நிற துணியில் வைத்து ஒரு முடிச்சாக கட்டி அந்த காயினை பணம் வைக்கும் இடத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டு முழுவதும் நீங்கள் கேட்ட அவ்வளவு பிரார்த்தனைகளுக்கும் தேவையான பணத்தை வழிமுறைகளை மகாலட்சுமி தேவி குன்றாமல் குறைவில்லாமல் செய்து கொடுப்பாள் என்பது உறுதியான விஷயம். ஸோ அந்த எளிய பரிகார முறைகளை செய்யுங்க, நலம் பெறுங்க. மீண்டும் ஒரு முறை வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். உலகில் உள்ள மக்கள் அனைவருக்கும், என்னுடைய சேனலில் உள்ள சப்ஸ்கிரைபர் அனைவர்களுக்கும், புதிதாக வரக்கூடியவர்களுக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள்.